ஆ, இந்த குட்டச்சி ரூம்குள்ள என்னதாயா பண்ணிட்டு இருக்கா?
மாச 98 நெஞ்சனி.
ஏமா ஏமா, என்னம்மா இது? என்ன முடி இவ்வளவு?
ஆசையா வந்துட்ட காட்டலான்னு பார்த்தா நல்ல பாம்பு படம் எடுத்த மாதிரி. அப்பா பாரு செட்.
ஏமா, என்ன திடீர்னு முடி இவ்வளவு பெருசா இருக்கு? உனக்கு இருக்கிறதே தம்மா துண்டு தானே இருக்கு.
ஆமாயா, நைட்டு இல்ல, நைட்டு தூங்கி எழுந்திருச்சேன்னா பாம்பு லேகியம் தேய்ச்சேன்.
சவுரி முடியா? ஆ, ஆ, ஆ.
இங்க பத்தி கருக்கருன்னு வளர்ந்துச்சு.
இங்க கிட்டவா அவுத்து விடுறேன். பாம்பு லேகியமா இந்த லேகியமான்னு பாத்துடுறேன்.
பக்கத்துல வந்த கணுக்கால வெட்டிட்டு போயிருவேன் பாத்துக்கோ.
எதுக்குமா இந்த வயசுல இதெல்லாம் தேவையாம்மா?
இந்த வயசுலயா?
ஆ,
எனக்கு என்ன வயசாயிருச்சியா? நான் இளஞ்சிட்டு உன்ன மாதிரி கிழட்டு பையன் நினைச்சியா?
ஆ.
பாரு, அப்படியே மௌனராக ராதா மாதிரி இருக்கேன்.
மௌன ராகத்துல ஏதுமா ராதா?
அவங்க பேர் என்ன?
ரேவதிமா.
ரேவதி மாதிரி இருக்கேன்ல.
இங்க பாரு குட்டச்சி, தேவையில்லாம பேசினா டென்ஷன் ஆயிடுவேன்.
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
ரேவதி ராவதி. எனக்கு
ஏங்க போயிரு, மரியாதையா வெளில போ.
என்னம்மா திடீர்னு டென்ஷன் ஆயிட்ட?
நீ ரொம்ப பேசுற, உன் மூஞ்சிய பார்த்தால எதுக்குன்னு எதுக்கு தேவையில்லாம எதுக்கு இந்த இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லம்மா. உனக்கு என்ன பிரச்சனை? நல்லா தானே ராதா பாதான்னா இப்ப என்ன திடீர்னு மூஞ்சி குரங்கு மாதிரி ஆயிடுச்சு.
அப்ப போ. உன்னை பார்த்தா எனக்கு டென்ஷன் தான் ஆகுது.
என்னமாச்சு?
எது உனக்கு பிரச்சனை?
எனக்கு
வயசாயிடுச்சுங்கிற, முகம் சாயந்தரம் என்னமோ உன் மூஞ்சி என்ன வர வர குரங்கு மாதிரி இருக்குங்கிற.
இந்த குரங்கு மாதிரி எங்கம்மா நல்லா க்ளோவிங்கா ஆயிட்டான்னு தானம்மா சொன்னேன்.
என்ன பார்த்தா
ஆ, ஆமா ஆமா, அதே இந்த அணைப்புற விளக்கு பிரகாசமா எரியுங்களா அது மாதிரி.
க்ளோவா இருக்கேனா? ஓ தர்த்திரம் முடிச்சவனே, வாய் நல்லா வாயில வருது. ஒன்னு இல்ல வசம்ப வச்சு தேக்கன்னு நல்ல புருஷனை திட்டி விட்டேன்னு வேற அம்புட்டு பேச்சு வேற பேசுறாங்க. இந்த மாதிரி தரித்திரம் முடிச்சதெல்லாம் வீட்டுல இருந்தா என்ன பேச்சுதான் பேசாம இருப்பாங்களா? உடனே அப்படி என்ன சாப்பிட்டீங்களா அப்படியா பேசணும்?
ஆ.
நீ வாயை தந்தாலே தர்த்திரம் போய் தொலையா. வளையக்க போகுது புடுங்க போகுதுன்ட்டு எரிச்சல் ஆக்கிட்டு உன் முக்கால்ல உட்கார்ந்தாலே எனக்கு எரிச்சல்.